Hello everyone, welcome to my channel. இன்னைக்கு வந்து நம்ம லெமன் ரசம் பார்க்க போகிறோம். பாட்டி செஞ்சு காட்ட போகிறாங்க. இப்போ வந்து வெயில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயிலாக இருக்குது, பயங்கர வெயிலாக இருக்குது. நம்மளுடைய டெம்பரேச்சர் வந்து நம்ம நார்மலாக வச்சுக்கணும். நல்லா நம்ம குளு குளுன்னு உடம்பை வச்சுக்கிறதுக்கு வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த லெமன் ரசம் நம்ம செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப உடம்பு சூடேறாமல் இருக்கும். இந்த அருமையான லெமன் ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம எலுமிச்சம்பழ ரசம் பார்க்க போகிறோம். பாட்டி செஞ்சு காட்ட போகிறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பாட்டி பண்ணணும்?
நம்ம பருப்பு ஜலம் நல்லா பருப்பு தலையை பண்ணிட்டு மேலே இதை நிறைய எடுத்து வச்சுட்டு அடி பருப்பு வச்சுடலாம், குழம்பு பண்ணிக்கலாம். இதில் உப்பு, வெறும் பருப்பு ஜலம் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு போட்டுக்கணும். என்ன உப்பை போட்டுக்கிட்டு இதை வாண்டியில் கொட்டி கொதிக்க வைக்கணும். வாண்டியில் கொட்டி கொதிக்க வச்சுட்டு ஒரு கொதி வந்த உடனே இறக்கி துளியூண்டு ரசப்பொடி கொஞ்சமாக துளி போர் காரத்துக்கு ஒரு ஸ்பூன் ரசப்பொடியை போட்டுண்டு அப்புறம் இறக்கி ஒரு கிண்ணத்தில் கொட்டிண்டு மிளகு சீரா பொடியை போட்டுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு கடுகு சீரகம் பெருங்காயம் எல்லாம் திருமாறி இதில் கொட்டிட்டு கொஞ்சம் ஆறு நாட்டு எலும்பு பச்சை மிளகா கூட பச்சை மிளகா கடுகு சீரகம் இதெல்லாம் திருமாறி கொட்டின்னு கொட்டின்ட்டு அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி மேலே போட்டுட்டு கொஞ்சம் ஆறி நாட்டு எலுமிச்சம்பழம் புழியணும். ஏன்னா கொஞ்சம் கசப்பாயிடும். அதுக்காக நம்ம எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சி ஒரு கலை கலக்கி குத்தி சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும். சாத்துக்கும் சாப்பிடலாம். அப்படின்னு வெறும் கூட நம்ம குடிக்கலாம். வயிற்றுக்கு ரொம்ப நல்லது.
நல்லா சூப் மாதிரி
குடிக்கலாம்.
சரி பாட்டி, இப்போ என்னென்ன பண்ணுன்றதை நம்ம செஞ்சே காமிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம உப்பு போட்டுட்டோம் இல்லையா? ஆ என்ன பாட்டி பண்ணும் ஃபர்ஸ்ட்?
பருப்பு ஜலத்தை எடுத்து இதில் குத்திருக்கேன்.
ஆ
இதுலேயே உப்பு போட்டோம். என்ன போட்டுட்டோம்.
கல்லுப்பு போட்டு
இதை நான் அடுப்பை மூட்டிட்டு கொதிக்கிட்டோம். நல்லா கொதி வந்த உடனே
இதுக்கு புளி புளி ஜலம் அதெல்லாம்
வேண்டாம் வேண்டாம். எலுமிச்சம்பழம் போகிறதுனால அந்த புளிப்பு இருக்கு.
அந்த புளிப்பு
உப்பு காரம் போட்டுருவோம். மிளகு பொடி போட்டு மிளகா பொடி கொஞ்சம் போட்டு
அதெல்லாம் அடுத்தடுத்து நம்ம போட்டு. இப்போ லெமன் ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா நல்லா நீளமான க பச்சை மிளகாவை எடுத்து ரெண்டு நல்லா நீளமாக கீறி வச்சுருக்கோம். அப்புறம் ரெண்டு லெமன் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம பண்ணுற சாத்துறது வந்து எத்தனை பேருக்கு கரெக்டாக இருக்கும் பட்டி? ஒரு அஞ்சு பேர் கரெக்டாக இருக்குமா? நாலஞ்சு பேருக்கு வந்து கரெக்டாக இருக்கும் இந்த ரசம். ஸோ நீங்கள் இந்த அளவுக்கு பண்ணும்போது ரெண்டு லெமன் எடுத்துக்கணும். நான் வந்து உங்களுக்கு ரசப்பொடி எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத பாட்டி சொன்னதை ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த லெமன் ரசத்தோட மிளகு ஜீரக பொடி எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத வந்து காட்ட போகிறாங்க பாட்டி. ஏன்னா வந்து சில பேர் டவுட் கேட்டிருந்தீங்க, மிளகு ஜீரக பொடினா அதில் எந்த அளவுக்கு மிளகு ஜீரகம் போட்டீங்கன்னு, அதுக்காக தான். சொல்லுங்க பாட்டி.
இந்த மாதிரி இது மாதிரி மிளகு எடுத்துக்கோ, இது மாதிரி ஜீரகம் எடுத்துட்டா இது நமக்கு ஒரு வாரம் நாலு நாளைக்கு வரும்.
ம்
ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போடணும், போதும். அதே எலுமிச்சம்பழத்துக்கு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். வெறும் ரசத்துக்கு இன்னும் ரெண்டு ஸ்பூன் அதிகமாக போட்டுக்கலாம், நல்லா இருக்கும்.
ம் அதிகமாக போட்டுக்கலாம். ம் நம்ம வந்து ரசப்பொடி அரைக்கும் போது அதில் க கொஞ்சம் கம்மியாக மிளகு போட்டுக்கிறோம் இல்லையா?
ஆமாம்
ஏன்னா வந்து வாசனை போயிடும் அப்படிங்கிறதுனால ஃப்ரெஷ்ஷாக ஒரு ரெண்டு நாளைக்கு தகுந்துக்கிற மாதிரி அப்பப்போ அரைச்சிக்கிறோம்.
ஆமாம், அரைக்கணும்.
சில பேர் நீங்கள் வேணும்னா அந்த உரலில் போட்டு இடிச்சு இடிச்சு அன்னன்னைக்கு சேர்த்திங்கனாலும் இன்னும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஆ நல்லா இருக்கும், வாசனையாக இருக்கும்.
எல்லாம் உங்களோட விருப்பம். இப்போ பாருங்கள், மிளகு எவ்வளோ எடுத்திருக்கோமோ அதில் பாதி அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கோம்.
இந்த மிளகாய் ஜா
ஏன்னா ஜீரகம் வந்து ஏன் படி சொன்னீங்க கம்மியாக எடுத்திருக்கோன்ட்டு திருமாறுறோம்.
திருமாறி கொட்டுவோம் நம்ம.
ஏன்னா நம்ம தாளிச்சு கொட்டுறோம் இல்லையா, அதுலேயும் ஜீரகம் சேர்த்துக்கிறோம்.
ஆ தாளிச்சு ம்
ஸோ அதனால் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஆ ம்
இதை போட்டு அரைச்சிக்கணும். இது அதையும் ஒன்றா அரைச்சிக்கலாம்.
ம்
கொஞ்சம் குறை குறை குறைன்னு அரைச்சிக்கணும்.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிளகு ஜீரகம் பொடி அரைச்சிட்டோம். இது எந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து ரசம் ரொம்ப திக்காயிடாது, ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனையும். இப்போ நம்ம வச்சு பண்ணலாமா பாட்டி?
இது முதல்ல மிளகா அப்படி போடணும்.
ஆ
மிளகா அப்படி ஒரு அரை ஸ்பூனுக்கு மேலே, அவள் காரத்துக்கு தக்கன.
ம் ம்
ரொம்ப காரம் வேணால் கொஞ்சம் நிறையா போட்டுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம்.
ம் ம்
இந்த பெருங்காய பொடி போட்டுருவேன்.
ம் இப்போ ரசப்பொடி எவ்வளோ பொடி போட்டோம்?
ரசப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டோம்.
ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம்.
ஒரு ஸ்பூன், இதில் ஸ்பூன்.
ம் பெருங்காயம், அதுக்கப்புறம் மிளகு ஜீரக பொடி.
ம் பெருங்காய பெருங்காயம் ஒரு ரெண்டு சிடிக்கை.
ம் ம் ரெண்டு சிட்டிகை,
அந்த மிளகு பொடி போட்டுறேன். அது ஒரு அரை ஸ்பூன் போட்டுறேன்.
அரை ஸ்பூன். ஏன்னா லெமன் ரசத்துக்கு காரம் ரொம்ப முக்கியம் இல்லை, புளிப்பு லைட்டான ஒரு காரம், அவ்வளோதான்.
ஆ அதான் ஆ அதான் அதனால் இது போதும். இதை கல கலரி ஆ இதை க
போட்டாச்சு. இது ஒரு அரை நிமிஷத்துக்கிட்டக்க ஒரு கொதிக்கணும்.
ஆ கொதிக்கணும்.
ஒரு பொங்கு ஒரு பொங்கு வர மாதிரி வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை.
ஆ கொதி வந்த உடனே இறக்கிடணும். ஆ
அதுக்கப்புறம் பாட்டி
திரும்பி திருமாறி கொட்டணும், அவ்வளோதான். கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டு
திருமாறி கொட்டணும். ஒரு அடுப்பை ஆஃப் பண்ண உடனேவே புழியணுமா இல்லை ஒரு ஒரு நிமிஷம் விடணும்?
ம் எலுமிச்சம்பழம் கொஞ்சம் நாழி ஆகணும், ஆறணும்.
ஆ இரு இரு, அவ்வளோதான்.
ரெடி,
சாத்துனது வந்து கொதிச்சுட்டு இப்போ இதை நம்ம இறக்கிடலாம்.
அவ்வளோதான்.
இது போ
இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி போடணும். இதில் கொத்தமல்லி போட்டு திருமாறி கொட்டணும் ரசத்துக்கு.
ம் ம் ம்
கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுட்டோமா?
ம் பச்சை மிளகா ம் இதெல்லாம் ஓகே.
பச்சை மிளகா திருமாற திருமாரிச்சு தான் போடணும். நெய் நெய் குத்துட்டோமா இதில்?
ஆ
ஆ
ம்
நெய் திருமாறத்துக்கு கொஞ்சோண்டு போடணும்.
ம்
மிளகா சீரகம் எடுத்து வச்சுட்டுறேன்.
ம்
கடுகு வெடித்த உடனே இதை போட்டு பச்சை மிளகாய் போட்டு இறக்கி தாளித்து கொட்டிட வேண்டியதுதான்.
ம் ம்
சீரகமும் மிளகாவும் போட்டுருங்க.
ஆ சரி.
ஆ போட்டு இந்த பச்சை மிளகாய் போட்டுருவேன்.
ஸ்பூன் வேணால் எடுத்துக்கிறியா பாட்டி அதை கலர்றதுக்கு?
இல்லை இல்லை ஒரு நான் இப்படியே பண்ணிடுவேன், குலுக்கி விட்டுருவேன்.
ஆ சரி. ஆ ஆ சரி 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 சரி.
கொஞ்சம் வதங்கினா வாசனையாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ம் எண்ணெயில் வதங்கும் போது அந்த பச்சை மிளகா ஃப்ளேவர் வந்து ஆ நெய் நெய் நெய்யில் வதங்கும் போது நல்லா வருது அந்த ஃப்ளேவர்.
வாசனையாக நெய்யில் நெய் நெய் நெய்யில் வதக்கணும். வாசனை ஆ வாசனை நல்லா இருக்கும்.
ம் ஆ சரி பாட்டி.
இப்போ ஒரு நிறுத்திட்டு மகனே. ஆ
ம் ஆஹா ஆஹா சூப்பராக இருக்கே. பச்சை மிளகாலாம் மேலே மிதந்துண்டு. இப்போ நம்ம லெமனும் புழிஞ்சிடலாமா பாட்டி?
ஆ போயிடலாம். ம் ம்.
ஆ சரி.
வந்து நல்லா லெமன் வாசனை, அதுக்கப்புறம் வந்து அந்த பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் இருக்குது பாருங்கள், அவ்வளோ நல்லா சூப்பராக வருது.
கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கணும்.
கருவேப்பிலை கொத்தமல்லி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அதோடைய வாசனை கம கமக்குது.
ம்.
இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லெமனும் பச்சை மிளகாவோட ஃப்ளேவரும் ஒன்று கூடும்போது இருக்கிற டேஸ்ட்டே தனி. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். And thank you so much பாட்டி. இதே மாதிரி நிறையா ரெசிபீஸ் அண்ட் vlogs, பியூட்டி டிப்ஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை டேப் பண்ணிக்கோங்க. Thank you.